அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய நம்பிக்கை தேர்தல். அந்த தேர்தல் இன்னும் சரியாக ஒரு நாளில் நடக்க இருக்கிறது. முதல் கட்டமாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இருபத்தோரு மாநிலங்களுக்கு நூத்தி பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இந்த தேர்தல் நடைபெற இருக்கிறது. அப்படி பல கட்டமாக முடிந்து ஜூன் ஒன்னாம் தேதி மொத்தமாக முடிந்து ஜூன் நாலாம் தேதி முடிவுகள் வர இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு, கேரளாவில் இந்த தேர்தல் தொடங்குறதுக்கு முன்னாடி கேரளாவில் மாதிரி வாக்குப்பதிவு நடத்திருக்காங்க. கேரளாவில் காசர்கோடு அப்படிங்கிற பகுதியில அதுல மாதிரி வாக்குப்பதிவு நடத்துனதுல தாமரை சின்னத்துக்கு பிஜேபிக்கு ஒரு ஓட்டு போட்டா ரெண்டு ஓட்டு பதிவாகுது. கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா இன்னொரு லட்டு தின்ன ஆசையாங்கிற மாதிரி ஒரு ஓட்டு போட்டா ரெண்டு ஓட்டு பதிவாகுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருந்திருக்கிறது. இது கேரளாவுடைய உயர்நீதிமன்றம் வரைக்கும் இந்த சர்ச்சை போய் உடனடியாக தேர்தல் ஆணையம் தலையிட்டு இதை சரி செய்ய வேண்டும், என்ன காரணம் என்ன பிரச்சனை சொல்ல வேண்டும் சொல்லி கேரளாவுடைய உயர்நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. பிஜேபியுடைய தலைவர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சொன்னாரு, நானூறு பிளஸ் தொகுதிகளில் ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் தொகுதிகளில் பிஜேபி இந்த முறை ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதே போல அண்ணாமலை அவர்களும் நானூறு தொகுதினாரு, மோடியும் நானூறு தொகுதினாரு. தமிழ்நாட்டுல பிஜேபி பதினெட்டு பெர்சன்டேஜ் மேல கண்டிப்பா எடுக்கும்னாங்க. அப்புறம் கேரளாவிலையும் இந்த முறை வந்து பிஜேபி வந்து வளர்ந்து கொண்டிருக்குதுன்னு சொன்னாங்க. கர்நாடகாவில் வந்து மிகப்பெரிய பிஜேபி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. இது எல்லாம் எப்படி வந்து ஒரு ஜோதிடம் கணித்தது போல, ஒரு ஜாதகம் பார்த்தது போல அக்குரேட்டா ஆணி வேற சொல்றாங்க. நானூறு பிளஸ் தொகுதின்னு சொல்லி சொன்ன போது அப்ப புரியல, இப்ப புரியுது. ஒரு ஓட்டு போட்டா ரெண்டு ஓட்டு பதிவாகுதுன்னா இதற்கு எதற்கு தேர்தல் நடத்தணும்? இதுதான் இப்ப ஜனநாயகவாதியுடைய மிகப்பெரிய கேள்வியே. இந்த இவிஎம் மிஷினை யாரும் ஹேக் பண்ண முடியாது, இவிஎம் மிஷின்ல கோளாறு பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. கேரளாவில் கிட்டத்தட்ட ஒன்பது வேட்பாளராக அந்த பர்டிகுலர் பகுதிகளில் நோட்டா உட்பட மத்த எல்லாருக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க, ஒரு ஓட்டு வந்திருக்குது. ஆனா இவருக்கு மட்டும் ரெண்டு ஸ்லிப் வெளி வந்திருக்கு பிஜேபிக்கு. வளர்ந்த பெரிய பெரிய நாடுகளே இந்த தேர்தல் வாக்கு எந்திரத்திலிருந்து வெளியே வர்றாங்க. வாக்கு எந்திரத்தை பயன்படுத்திய நாடுகள் வாக்கு எந்திரத்துல ஹேக் செய்ய முடியும், மென்பொருளை வைத்து யாருக்கு எப்படி வேணுமோ அப்படி மாத்திக்கலாம், இன்னொன்னு வாக்குப்பதிவு முடிந்த பிறகு அதை ஆல்டர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்கிருந்த இந்த அறிவு ஜீவிகள் இருப்பாங்க இல்லையா, சோ கால்ட் அறிவு ஜீவிகள், அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இணைய வசதி இருக்கக்கூடிய ஒரு ஒரு எந்திரம், ஒரு எந்த எந்திரமா இருந்தாலும் சரி, அது லேப்டாப்போ செல்போனோ இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இது மாதிரியான எந்திரங்கள்ல எந்த எந்திரங்கள்ல இணைய வசதி இருக்கிறதோ அங்க மட்டும் தான் ஹேக் பண்ண முடியும். இந்த வாக்கு எந்திரம் இவிஎம் மிஷினை பொறுத்தவரை அது இணைய வசதியே இல்லாத எந்திரம். இது நம்முடைய பாரத் மின்னணு பிஹெச்எல் தயாரித்து இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய இதை இதை யாருமே ஹேக் பண்ணவே முடியாது, வாய்ப்பே இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு கேரளாவில் காசர்கோடு நடந்திருப்பது அங்கே ஒரு மென்பொருள் வைக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு ஒரு ஓட்டு போட்டா ரெண்டு ஓட்டு பதிவாகிறது, அப்படி ஒரு மென்பொருள், அப்படி ஒரு சாஃப்ட்வேர் உள்ள இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதற்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய பெருமக்கள், தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்ல போறாங்க? ஏன்னா பத்து ஆண்டுகளாக தொடர்ச்சியா பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சியில அவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சொல்ல போனா நம்மை விட அதிகமாக பாதிக்கப்பட்டது வட இந்தியர்கள் தான். இப்ப தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில இல்ல, கேரளாவில் ஆட்சியில இல்ல, கர்நாடகாவிலையும் இப்போதைக்கு ஆட்சியில இல்ல, ஆந்திராவிலையும் ஆட்சியில இல்ல. இந்த மாநிலங்கள்ல நேரடியா இப்ப இந்த சிஏ என்பிஆர் என்ஆர்சிக்கு போராடுறோம், வேளாண் மசோதா சட்டம் வரல, ஆனாலும் எடுத்து போராடணும். ஆனா நேரடியாக பாதிக்கப்படுது ஜிஎஸ்டியில, இப்ப டிமானிசேஷன்ல, இந்த மத பிரச்சனைகள்ல ஒரு தத்துவ ரீதியாக, தர்க்க ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக தான் பிஜேபி எதிர்க்கிறாங்க. இந்த மாநிலங்கள்ல பிஜேபியுடைய தாக்கம் வந்து இல்லை, பிஜேபி ஆளல. ஆண்டு ஒரு சட்டத்தை மாற்றி ஒரு சட்டத்தை ஏற்றி அவங்களுக்கு மக்களுக்கு வந்து இடையூறு கொடுக்கல. ஆனா வடநாடுகள்ல பிஜேபி நேரடியா ரூலிங் பார்ட்டி. அந்த இடங்கள்ல தொடர்ச்சியாக வந்து நீ மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, நீ வந்து பள்ளிவாசலுக்கு போகக்கூடாது, இந்த பள்ளிவாசலை இடிப்போம், இந்த பள்ளிவாசலுக்கு முன்னாடி வந்து இது இங்கு இந்து இந்து கோயில் தான் இருந்துச்சு, நீ வந்து குதிரையில போகக்கூடாது என்று மிரட்டுவது, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து கட்டி வைத்து அடிப்பது, உதைப்பது, அதுக்கு எந்த விதமான தீர்வும் இல்லை. மணிப்பூர்ல உச்சக்கட்டமாக பெரிய மதக்கலவரமே ஏற்பட்டு ஒரு இனப்பிரச்சனையாக மாறி கடைசியில கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் வந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வந்து பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. இருநூத்தி எழுபத்தி மூணு தேவாலயங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. உலகம் முழுக்க நடக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய, உலகமே பார்க்க வேண்டிய ஒரு இனக்கலவரம். அதுக்கு எட்டி கூட மோடி பார்க்கல, அமித்ஷா பார்க்கல, பாரதிய ஜனதா கட்சியுடைய பெருமக்கள் அது கூட வார்த்தை குறித்து பேசல. இந்தியாவுக்காக உலகம் முழுமைக்கும் போய் விளையாடி வெண்கல பதக்கங்களை கொண்டு வந்த சாக்சி மாலிக் உட்பட்ட பல்வேறு வீராங்கனைகள் பாரதிய ஜனதா கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் விளையாட்டுத்துறை அமைச்சர் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை பத்தி கண்டுக்கவே செய்யல. அவங்க இனிமேல் இந்தியாவுக்காக நாங்கள் விளையாட மாட்டோம்னு சொல்லி தங்களுடைய தங்க பதக்கங்களை தூக்கி எரிஞ்சிட்டு போற நிலைமையில் இருக்குது. அப்ப டெல்லியினுடைய வீதிகளில் விவசாயிகள் வந்து மனித மலத்தை சிறுநீரை குடித்து தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தினாங்க, தங்களுடைய உரிமைக்காக போராடுறாங்க. என்னன்னு கூட உங்களுக்கு எட்டி போய் பார்க்கல. தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் பதினேழு முறை ஐயா மோடி வந்திருக்காரு. ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைக்காக வந்திருக்காரானா இல்ல. தமிழ்நாட்டு மக்கள் துன்பப்பட்ட போது வந்திருக்காங்களான்னா இல்ல. இந்த கஜா புயல், தானே புயல், வரதா புயல், ஒக்கி புயல், குரங்கணி தீ விபத்து, இது எல்லாமே இந்த பத்தாண்டு காலத்துல மோடி ஆட்சி நடந்துக்குது. அதை பத்தி கவலையே படல. அப்போ வடநாட்டு மக்கள் கடுமையான கோபத்துல இருக்காங்க, கடுமையான எதிர்ப்புல இருக்காங்க. சொல்ல போனா தமிழ்நாட்டுக்கு மட்டுமே ஒன்றரை கோடி வட இந்தியர் வந்தாக சொல்லப்படுது. அப்போ ஒன்றரை கோடி பேரும் அவனுடைய சொந்த ஊர்ல வாழ வழி இல்லாம, அவனுக்கு சாப்பாட்டு கூட காசு இல்லாம தான் தமிழ்நாட்டுக்கு வரான். அவன் வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு நேர்த்தி கடன் இல்லை, அங்க வேலை இல்லை, இங்க வர்றான். அப்ப சொந்த ஊர்ல வேலை இல்லாம எல்லாருமே புலம்பெயர்ந்து வர்றாங்கன்னா அப்ப அந்த சொந்த ஊரை ஆளக்கூடிய மேல எவ்வளவு கோபம் இருக்கும். நம்ம நினைக்கிறோம் வட இந்தியன் பூரா பிஜேபிக்கு ஓட்டு போடுறான்னு. இல்லை, அவன் கோபத்துல இருக்கிறான், வருத்தத்துல இருக்கிறான், அவனால அங்க வாழ முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் பல இடங்கள்ல பள்ளிக்கூடங்கள் இல்லை, சாலைகள் இல்லை, கல்விகள் இல்லை, மருத்துவமனைகள் இல்லை, அடிப்படை கட்டமைப்பு இல்லை. சா நம்ம ஊர்ல இப்போ கழிவறையுடைய எண்ணிக்கை கொஞ்சம் அதிகரிச்சிருக்குது. வடநாடுக்கு போனோம்னா தொடர்வண்டியில டெல்லி வரைக்கும் நீங்க போய் பார்த்தா தெரியும், முழுக்க இந்த ரயில்வே ட்ராக் பக்கத்துல பெண்களும் ஆண்களும் உட்கார்ந்துருப்பாங்க. அது ரொம்ப பார்க்க முடியும். கழிவறையை கழிவறைங்கிற அப்படிங்க அப்படிங்கிற கான்செப்டே இல்லை. வீட்டுக்கு வீடு டாய்லெட்டுங்கிற திட்டத்தை கொண்டு வந்தது ஐயா மோடி. ஆனா அதை நிறைவேற்றினாரான்னு பார்த்தா இல்ல.
அப்போ ஒரு பெரிய வருத்தத்துல அந்த மக்கள் இருக்காங்க. இன்னொன்று, பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக வட மாநிலங்கள் சுத்தமாக மாறி இருக்கிறது. இந்தியா முழுக்க அதனால நிலைமை வட மாநிலங்கள் அதிகமா இருக்குது. அப்போ தன் வீட்டு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு தேசத்தை உருவாக்கி இருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க, போடக்கூடாது. அயோத்தியில ராமர் கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த ராமர் கோயிலுக்கு இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் கூட உள்ள போக முடியாது. அந்த ராமர் கோயிலுக்கு முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ராம்நாத் கோவிந்த் உள்ள போக முடியாது. ஏன்? மோடியே ராமர் கோயிலுடைய கருவறைக்கு வரைக்கும் உள்ள போக முடியாது. அதுதான் யதார்த்தமான சூழல். அப்ப அந்த ராமர் கோயில் எல்லாருக்குமான கோயில் கிடையாது. அது ஆதிக்க சாதிகளுக்கான, அடக்கி ஆண்ட ஆண்ட பரம்பரைகளுக்கான கோயிலாக தான் இருக்கக்கூடிய எல்லா இந்தியர்களுக்கும் எல்லா இந்துக்களுக்குமான கோவில் அந்த கோவில் இல்லை. அப்ப அதுவும் பெரிய வருத்தத்தை தான் உருவாக்குது. இந்த கோவில் முழுமையாக நிறைவடையாமலே கும்பாபிஷத்தை வச்சு அதன் மூலமாக தாக்கத்தை ஏற்படுத்தி ஓட்டை பறிக்கிறதுக்காகவே பிஜேபி கட்டிய ஒரு தனியார் கோயில். அது அரசு பணத்துல கட்டப்பட்ட கோயில், தனியார் நிதியில கட்டப்பட்ட கோயில். இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது எப்படி ஓட்டு போடுவான்? அப்போ இந்த இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணி இவிஎம்ல ஏதோ சேட்டையை காட்டித்தான் பிஜேபி வடநாடுகளை வெல்கிறதா என்கிற கேள்வியும் இப்போது எழுந்திருக்கிறது. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் அண்ணா நாங்க பண அரசியலை ஒழிக்க போறோம்னா, தமிழ்நாட்டுல பண அரசியல் முதல்ல ஒழிக்கப்படணும்னா ஜூன் நாலாம் தேதி கோயம்புத்தூர்ல பண அரசியல் ஒழிஞ்சுது, ஜனநாயகம் பிறந்துச்சு அப்படின்னு தெரிய வரும்னா அப்படின்னு ஒருத்தர் காதுக்குள்ள குண்டூசி விடலாம், காதுக்குள்ள கடப்பாய் விடலாம், காதுக்குள்ள ஓலா கேப்பையே விட்டாப்ல, காக்கா கதை கேட்டு இருக்கேன் காதுல ஓலா ஓட்டி இருக்கேங்கிற மாதிரி ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. இப்ப அவருடைய பாராளுமன்ற தொகுதி உட்பட்ட கோயம்புத்தூர்ல பூலுவப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர், அருமையான பேர் வச்சிருக்காங்க பூலுவப்பட்டின்னு. அந்த ஊர்ல இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய பிரமுகர் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்தோடு ஓட்டுக்கு பணம் கொடுக்கிற நிலையில அவருடைய தேநீர் கடையில தேர்தல் ஆணையத்தால், நான் தமிழ்நாடு காவல்துறையில் தேர்தல் ஆணைய அதிகாரிகளால் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் வரக்கூடிய தேர்தல் ஆணைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்ப அந்த பூலுவப்பட்டி கட்டுப்பாட்டில் வரக்கூடிய மரியாதைக்குரிய ஓலா கேப் ஓனர் அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போறாரு? ஒரு பக்கம் அண்ணாமலை தொகுதியில தமிழ்நாடு முழுமைக்குரிய மணல் குவாரி அதிபர்கள், தமிழ்நாடு முழுமைக்குரிய ரவுடிகள், புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை இந்த பகுதியிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் உள்ள போய் இறங்கினு சொல்லி தலையால சொல்றோம். தேர்தல் ஆணையம் வெளியே நின்றுகிட்டு இப்படி கையை போட்டு இந்த நைட் நேரத்துல விளக்கடிச்சு கூப்பிடுவாங்கல்ல, அது மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு டார்ச்சர் வச்சுக்கிறாங்க, கையை போடுறாங்க. நாம எதுக்கு கூப்பிடுறோம் யாருக்கு தெரியும்? பத்து மணிக்கு மேல போற போயிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கும்போது கையை போடுறாங்க, டார்ச் அடிக்கிறாங்க. ஏய் இது வேற கேஸ், வண்டி நேரா எடுப்பான்னு சொல்றோம். ஐயா தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையமா? அது தேர்தல் ஆணையமா இல்ல தே ஆணையமான்னு தெரியல. அதாவது தேவையற்ற ஆணையமா அப்படின்னு தோணுது நமக்கு. ஏன்னா மக்களுடைய பணங்களை வளைச்சு வளைச்சு பிடிக்கிற தேர்தல் ஆணையம் கோயம்புத்தூர்ல பல்வேறு தென்னந்தோப்புகளை வாடகைக்கு எடுத்து தென்னந்தோப்பு முதலாளிகளை வந்து கரெக்ட் பண்ணி அங்க உட்கார்ந்துட்டு பண பட்டுவாடா கடந்த நாலு நாள் நடந்திருக்குது. ஒவ்வொரு ஓட்டுக்கும் தமிழ்நாட்டிலே ஹையஸ்டா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறது கோயம்புத்தூர்ல தான். அதிமுக இந்த முறை வந்து பல இடங்களில் கொடுக்கல, எனக்கு தெரிஞ்சிருச்சு எப்படியும் நாலாவது இடம் தான் வரப்போறோம், நம்ம எதுக்கு பணம் கொடுத்துன்னு சொல்லி அதிமுக முடிவு வெட்டான். நம்ம எப்படினாலும் ஓட்டு போட மாட்டாங்க மக்கள், நம்ம என்னதான் ஈன்னு இழிச்சுக்கிட்டு இது பண்ணாலும் ஓட்டு விழாதுன்னு தெரிஞ்சு அதிமுக ஒதுங்கிருச்சு. திமுக முந்நூறு ரூபா நானூறு ரூபா, திமுக கூட்டணி இல்லாத தனித்து நிற்கிற திமுக நிற்கக்கூடிய இந்த இருபத்தோரு தொகுதியில ஆயிரம் ரூபா கொடுக்கப்படுது. மற்ற இடங்களில் முந்நூறு ரூபா தான் கொடுக்குறாங்க. காங்கிரஸ் நிற்கிற இடம் முந்நூறு ரூபா தான், மதிமுக முந்நூறு ரூபா தான். அதுக்கு மேல கொடுக்க முடியல. ஏன்னா அவங்க வந்தா வரட்டும் வராட்ட போட்டோம் அப்படிங்கிற கணக்கு வந்துருச்சு அந்த கட்சி. ஆனா வளைச்சு வளைச்சு கோயம்புத்தூர்ல கொடுக்கப்படுது. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. அதே போல ஒரு பக்கம் இந்த பக்கம் அண்ணாமலை கும்பல் பணம் கொடுக்குது அப்படின்னா வெளிப்படையா பல இடங்களில் செய்தி வந்துக்கிறது. இன்னொரு பக்கம் திருநெல்வேலியுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் நயினார் நாகேந்திரன், அவர் சத்குரு சம்கார யாகம், திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்து காவடி, பால் காவடி, அன்ன காவடி என்னதான் எடுத்து பார்த்தாரு. அதாவது என்னதான் உடம்பு முழுக்க எண்ணெய் தேய்ச்சிட்டு உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் அப்படிம்பாரு. அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்லுவாங்க, குன்றக்குடிக்கே நீ அன்னக்காவடி எடுத்தாலும் உன்னால ஒன்றும் பண்ண முடியாடா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் என்னதான் புரண்டு நாடாளுமன்ற வேட்பாளர் ஆயிரலாம், நம்ம மத்திய அமைச்சர் ஆயிரலாம் அப்படின்னு கனவு இருந்தாரு. அந்த கனவுல மண்ணள்ளி போட்ட பரவாயில்ல, பெரிய பாறாங்கலை தூக்கி போட்டுருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை கும்பல் தான் சரியா நெல்லை எக்ஸ்பிரஸ்ல இந்த இடத்துல இந்த நேரத்துக்கு இந்த மாதிரி மூணு பேர் வர்றான்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அந்த மூணு பேரையும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க வச்சிருக்குது. இப்போ நயினார் நாகேந்திரனுடைய உறவினர் முருகன் அப்படிங்கிறது வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நயினார் நாகேந்திரன் இந்த இடத்துல வந்து பணத்தை எடுத்துக்கிட்டு நெல்லை எக்ஸ்பிரஸ்ல நீங்க போவீங்க, திருநெல்வேலி நான் பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொன்னாரு. நான் ஒரு ஆளை அனுப்பிச்சு விட்டேன், பெருமாளுங்கிற ஆளை. அந்த பெருமாள் அனுப்பிச்சு விட்டது மட்டும் எனக்கு தெரியும், மற்றபடி அந்த பணத்தை எங்க கொண்டு போனாங்கன்னு தெரியாது சாமி. ஆனா நயினார் நாகேந்திரனுக்கு தான் அந்த பணம் போச்சு அப்படிங்கிறத முருகன் சொல்லிட்டாரு. இப்ப இதை வைத்துக்கொண்டு தேர்தல் ஆணையத்திற்கு மதுரை உயர்நீதிமன்றம் எப்படி கேரளா உயர்நீதிமன்றம் தேர்தல் தே ஆணையம்ங்கிற அந்த தேர்தல் ஆணையத்தை கேள்வி கேட்டுக்கிறதோ, அப்படி தமிழ்நாட்டுடைய தே ஆணையமா இருக்கக்கூடிய அந்த தேர்தல் ஆணையத்தை மதுரை உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டுக்கிறது. என்ன கேட்டிருக்கு அப்படின்னா, இப்படி நாலரை கோடி ரூபாய் பணம் பிடிச்சிருக்காங்களே, அவர் வா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு, இன்னும் ஏன் நயினார் நாகேந்திரன் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கன்ட்டாங்க. சகுனி வேலை, நாரதர் வேலை, அவனாப்பா உள்ளடி வேலை பார்ப்பான்ப்பா, பெரிய கருப்பாடுப்பா, பிளாக் ஷிப்புப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாரதர் வேலையை, அந்த சகுனி வேலையை, அந்த உள்ளடி வேலையை, அந்த கருப்பாட்டு வேலையை தமிழ்நாட்டுல ஒருத்தர் வெளிப்படையா பண்றாருன்னா அது மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை தான். அந்த அந்த கதாபாத்திரத்தை யாரும் பார்க்கல அப்படின்னு வருத்தப்பட்டீங்களா? அண்ணாமலை பார்த்துக்கோங்க, இந்த முகத்தை பாருங்க, வட்ட முகமா இருக்கா? இதுதான் கருப்பாடு, இதுதான் பிளாக் ஷிப்பு, இதுதான் சகுனி, இதுதான் நாரதர். சொந்த கட்சியில ஒருத்தன் திருநெல்வேலி பாராளுமன்றத்தை வெற்றி பெற்றால் அவனுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கப்படும். நாம இருக்கும்போது அவனுக்கு மத்திய அமைச்சர் பதவி போனா ஊடக சந்திப்பு அவன் நடத்துவான், அவன் தமிழ்நாட்டுல பெரிய ஆள் ஆயிடுவான், அந்த பக்கம் அப்படியே அட்டென்ஷன் திரும்பிடும். அது இல்லாம நம்மளை டம்மி பீஸ் ஆக்கிடுவாங்க. அவரை மாநில தலைவராகவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே அரசியல் அனுபவம் பெற்றவர், அம்மாவோட இருந்தவர், அவன் தமிழ்நாட்டில் அமைச்சராக இருந்தவர், ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர், கொஞ்சம் செல்வாக்கும் பெற்றவர். அதனால நாம இருக்கும்போது அவர் அமைச்சர் ஆயிடக்கூடாது, அவர் ஜெயிச்சிடக்கூடாது.
ஜெயிச்சிடக்கூடாது, அமைச்சராக கூட இல்ல, அவர் இருக்கவே கூடாது, அவர் அரசியல் வாழ்க்கையை நாசமாக்கணும். எப்படி கேடி ராகவன் அப்படின்னு சொல்லி பிஜேபிக்காக முப்பது வருஷம் உழைச்சி, என்னதான் விமர்சனம் இருந்தாலும் பிஜேபியில கொஞ்சம் நியாயமா பேசக்கூடிய, கொஞ்சம் கருத்தா பேசக்கூடிய, கொஞ்சம் புள்ளி விவரத்தோடு பேசக்கூடியவர் கேடி ராகவன். ஊடகத்தை உட்காந்து கொஞ்சம் மரியாதையா பேசுவார், யாரையும் கண்ணியமற்று பேச மாட்டாரு. ஒரு மரியாதையான மனுஷன், படிச்சவன். அப்படிப்பட்ட கேடி ராகவனை ஒரு வீடியோ அனுப்பி செட்டிங் பண்ணி ட்ரெங் இந்த ஸ்டிங் ஆபரேஷனை போட்டு காலி பண்ணி உட்கார வச்சோமோ, அதே மாதிரி நயினார் நாகேந்திரனையும் காலி பண்ணணும்னு சொல்லி திட்டமிட்டு அண்ணாமலை வேலை செஞ்சிருக்காரு. ஆனா இதுல அண்ணாமலை ஜெயிச்சிட்டாரு. சொந்த கட்சிக்காரனுக்கே உண்மையா இல்லாத, உங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளருக்கே உண்மையா இல்லாத, கட்சிக்காரன் ஒருத்தன் மேல வர்றதையே பொறுத்து கொள்ள முடியாத அண்ணாமலை மக்களுக்கு உண்மையா இருப்பாரா? கோயம்புத்தூர்காரனுக்கு உண்மையா இருப்பாரா? சொந்த சாதிக்கு உண்மையா இருப்பாரா? சொந்த சாதிக்காரனுக்கு உண்மையா இருப்பாரா அப்படின்னு நான் கேட்கல, கோயம்புத்தூர்காரங்க கேட்கறாங்க. நான் சொல்றது பொய்ன்னா அண்ணாமலை அவர்கள் நயினார் நாகேந்திரன் பணம் மாட்டியிருப்பது உண்மையிலே வந்து வருத்தத்தக்கது. அந்த பணத்துக்கு அவருக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த தேர்தல் நேரத்தில் யாரோ விளையாண்டு சித்து விளையாட்டு. நயினார் நாகேந்திரன் புனிதமானவர், நல்லவர். அவர் ஜெயித்தால் அவருக்கு மத்திய அரசு பதவி கொடுக்கறதுக்கு மத்திய அரசு காத்து கொண்டிருக்கிறது. அவர் ஜெயிப்பார், அவர் வெற்றிக்கு நான் உழைப்பேன் அப்படின்னு பேசுவாரா? இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் இந்தியாவை காக்க ஸ்டாலின் குரல். தமிழ்நாட்டை காப்பாத்துனது பத்தாது, இந்தியாவை காக்க. அதாவது இந்த கோட்டைச்சாமி தலையிலாகத்தான் சமர்ப்பிப்பேன், உங்களுடைய மானத்தை நான் தான் காப்பாத்துவேன்னு சொல்லி ஒரு படத்துல கவுண்டமணி தலைகீழ குதிப்பாரு. கவலைப்படாதீங்க, நான் உங்களை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம ஊர் கோட்டைச்சாமி மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவை காக்க போறேன்னாரு. இன்றைக்கு கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய டி கே சிவகுமார் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. என்னன்னா, நான் நீர்ப்பாசனத்துறை அமைச்சராக மாறியதே மேகதாதுல அணை கட்டத்தான். காங்கிரஸ் மத்திய அரசுல வெல்லும் பொழுது, இந்த தேர்தலில் வெளி வெல்லும் போது நாங்கள் காங்கிரஸ் அரசை பயன்படுத்தி மேகதாதில் அணை கட்டுவோம் என்று அவர் சொல்கிறார். மேகதாதில் அணை கட்டப்பட்டால் தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட காவிரியில வராது. ஏற்கனவே கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி காவிரியில தண்ணி தரமாட்டோம், நாங்கள் இது பாராளுமன்றத்தை வேண்டும், இப்ப இல்ல எப்போது சொல்றோம், இது தேர்தலுக்காக சொல்லப்படல, நாங்கள் தண்ணி தர முடியாது, ஒரு சொட்டு தண்ணி கூட தர முடியாதுங்கிறார். அதை எதிர்த்து தமிழ்நாட்டிலிருந்து காவிரி தண்ணீர் உரிமையை நாங்கள் சட்டப்படி பெற்று தருவோம் என்று பேசக்கூட இங்க ஒரு முதலமைச்சர் இல்லை. சரி, அவங்க உங்க கூட்டணியில் இருக்காங்க, கூட்டணி கட்சி தலைவர் உங்க ஐயா ராகுல் காந்தி இருக்கார்ல, எளிமைய நாயகன், தாண்டி குதிச்சு போய் பேக்கரியில ஸ்வீட் வாங்கி கொடுத்தார்ல, அப்ப சொல்லிருக்கலாம் நீ காவிரி தண்ணி வாங்கி தரலாம், உன் ஸ்வீட் வேண்டாம், உன் இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிருக்கலாம். அந்த ஸ்வீட்டை வாங்கி நல்லா தின்னுட்டு இப்போ வந்து ஒத்த ஸ்வீட் பாக்ஸுக்காக ஒட்டுமொத்த காவிரியும் அடகு வச்சுக்கலாம்னு சொல்லி நாகங்களை மானமுள்ள உடன்பிறப்புகள் கேட்கறான். ஸ்வீட் பாக்ஸ் என்ன, ஓசியில எது கிடைச்சாலும் அவங்க வாங்கிடுவாங்க அந்த குடும்பமே. அதாவது எவன் கொண்டு பணம் கொடுத்தாலும் மழை நல்லா இருக்கியா மழை அப்படின்ட்டு ஜாபர் சாத்திட்டு வாங்கினாங்க. ஒருத்தன் கிரிக்கெட்ல ஜெயிச்சுட்டு வந்திருக்கேன், நான் கப் வாங்கியிருக்கேன் வேர்ல்டு கப்னு சொல்லி வரான். அவன் வந்து அந்த பக்கம் சிவகங்கை தாண்டினது கிடையாதான். நேரா போயிட்டு மணிப்பூர் பக்கத்துல ஏதோ ஒரு மணிப்பூர் ஜார்க்கண்டோ அங்க போயிட்டு ஒரு நாச்சியப்பன் பாத்திர கடை மாதிரி அங்க உட்காந்து ஒரு கப்பை வாங்கிட்டு வந்து இந்தியாவிலே அங்கதான் வந்து இந்த கப்பு அதிகமாக செய்வாங்களாம். இந்த பரிசு பொருட்கள் கொடுக்குற கப்பு, அந்த கப்பை கொண்டு வந்து கொண்டு கொடுத்து அப்பாவி மகனை ஏமாத்துறான். இவங்க ரெண்டு பேரும் தான் இந்தியா தமிழ்நாட்டிலே பெரிய இன்டலெக்சுவல்ஸுங்கிறாங்க. இந்த ரெண்டு இன்டலெக்சுவல்ஸையும் ஒருத்தன் கப்பை கொடுத்து நான் மாற்றுத்திறனாளிகளான விளையாட்டு போட்டியில ஜெயிச்சேன்னாங்க. ஏதாவது கப்பு, ஒரு ஒரு சால்வை, ஒரு புக்கு, ஒண்ணும் இல்ல, ஒரே ரெண்டு ஒரு பூவை கொண்டு போங்களேன், அந்த உள்ள விட்டுருவாங்க. ஒரு ஒத்த பூக்கு உள்ள விட்டுருவாங்க. ஏதாவது ஒண்ணு தரமாட்டாங்களா எவனாவது? ஏண்டா என்ட சரசம் பண்ணி உங்க ஆத்தாப்பம் பெத்து விடுவாங்களே, அந்த மாதிரி எப்படி தெரியுது. எவன் கொடுத்தாலும் வாங்கி போட்டுக்கிட்டு அவனுக்கு சால்வையை போட்டுக்கிட்டு அப்படி ஒரு விளம்பர அரசியல் பண்ணுகிற இந்த கூட்டம் காவிரியின் உரிமையை மறுக்கிற அந்த காங்கிரஸோடு மானங்கட்டத்தனமாக கூட்டணி வைத்திருக்கிறதா? இந்த மானங்கட்ட கூட்டணிக்காக நாம வாக்கு செலுத்தணும். நீங்க உண்மையிலே ஆளுமையுள்ள தெம்புள்ள திராணி இல்ல திராவிடன் மாடல் என்பது அது சமூக நீதி மாடல், திராவிட மாடல் என்பது தனி நாடுக்கான மாடல், திராவிட மாடல் என்பது தன் தன்னுரிமை மாடல், திராவிட மாடல் என்பது தன்னாட்சிக்கான மாடல் அப்படிலாம் பேசுறீங்கல்ல, மாநில உரிமையெல்லாம் பேசுறீங்களா, சுயாட்சி பேசுறீங்கல்ல. அப்படி மாநில உரிமை சுயாட்சி பேசி வளர்கிற திராவிட முன்னேற்ற கழகம், மாநில உரிமை சுயாட்சி பேசுகிற திராவிட மாடல், உங்க தமிழருடைய முதன்மையான உரிமையா இருக்கக்கூடிய காவிரி உரிமை கிட்டத்தட்ட பதினாலு மாவட்டங்களுடைய குடிநீர் தேவையாக, நீர் ஆதாரமாக, விவசாய தேவையாக இருக்கக்கூடிய காவிரியில தண்ணி தர மாட்டேன், மேகதாது அணை கட்டுவேன்னு சொல்ற இந்த ரெண்டு பேரையும் கண்டிக்க வக்கலைன்னா ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி மக்கள் கேட்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வாக்காளர் உரிமை தொகை, குடிப்பாளர் மதுப்பிரியர் உரிமை தொகை சரியா நேற்று இரவு எங்க ஊருக்குலாம் வந்து சேர்ந்துச்சாம்ப்பா. உங்க ஊருக்கு சேர்ந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட்ல போடுங்க. வாக்காளர் உரிமை தொகை எப்படி மகளிர் உரிமை தொகைன்னு ஒன்று இருக்கோ அது போல வாக்காளர் உரிமை தொகை முந்நூறு, இரநூறு, நானூறு, ஐநூறு, ஆயிரம் தகுதிக்கு தகுந்த மாதிரி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. சரக்கும் கொடுத்துட்டாங்க, சாப்பாடுக்கு டோக்கனும் கொடுத்துட்டாங்களாம். இதுக்கும் ஒரு ஓட்டு போட ஒரு கும்பல் தயாராகி கொண்டிருக்கிறது இதை நம்பியே. அப்புறம் இன்னொரு கும்பல் இருக்கு, ஜெயிக்கிற கட்சிக்கு தான் நான் ஓட்டு போடுவேன், என் ஓட்டு என் எம்பியை உருவாக்கணும், என் ஓட்டு வீணாயிடக்கூடாது. அதான் அவன் நல்லவன், அவன் கெட்டவன், அவன் அயோக்கிய, அவன் கொள்ளக்காரன், அவன் கொலகாரன், அவன் கேடு கெட்டவன், அவன் வந்து ஆத்துமல்ல கொள்ளடிப்பான், கனிமூலத்தை கொள்ளடிப்பான், வேலை தரமாட்டான், பள்ளிக்கூடம் கல்லூரி கட்ட மாட்டான், மருத்துவமனை கட்ட மாட்டான், எதுவும் செய்ய மாட்டான், பாதாள சாக்கடை இருக்காது, சென்னையில் வெள்ளி வந்து வெள்ளம் வந்தால் வீட்டுக்குள்ள வரும், அதுக்கான எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் அவன் உருவாக்க மாட்டான், பரவாயில்ல, ஆனாலும் நான் ஓட்டு போட்டு அவன் ஜெயிக்கணும். ஓட்டு போட்டு ஜெயிச்சு யாரெல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு வாசிப்பார் அவர். ஆ அபிநயா சன்னாப் சண்முகநாதன், குமரையா சன்னாப் கருப்பையா அப்படின்னு அவர் உட்காந்து நன்றி வாசிட்டு இருப்பார். இவர் ஓட்டு போட்டது அவருக்கு தெரிஞ்சிடும். இவர் ஓட்டு எப்பா இவர் ஓட்டு போட்டது நம்ம ஜெயிச்சிருக்கோம்னு அவருக்கு தெரிஞ்சிடும். பத்து லட்சம் பேர் ஓட்டு போடுறாங்க, ஆறு லட்சம் ஓட்டு ஒரு வெற்றிக்கான தீர்மானிக்குது அப்படின்னா அந்த ஆறு லட்சம் பேர் வாக்காளர்களுக்கும் அவருக்கு வந்து நன்றி சொல்லிட்டு இருக்காரா? அவர் கடமைப்பட்டிருக்காரா? இதுவரைக்கும் பதினேழு பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தவர்கள் நான் நான் ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்க, நான் ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்க, ஜெயிக்கிற கட்சி தான் ஓட்டு போட்டு சொல்றாங்க. நீங்கள் நீங்க மாற்று அரசியலுக்கு ஓட்டு போட்டாதான் அவங்க ஜெயிப்பாங்க. இப்படி நினைக்கிற எல்லாரும் ஒரே நாள்ல மாறி வாக்கு போட்டா தமிழ்நாட்டுல ஒரு நல்ல அரசியல், மாற்று அரசியல். சென்னை பெருவெள்ளம் காமராஜர் காலத்திலிருந்து இருக்கு. காமராஜர் வேட்டியை மடிச்சுக்கிட்டு இறங்கினார்னா அது சுதந்திர காலகட்டம், சுதந்திரம் அடைஞ்ச ஒரு பத்து வருஷத்துல. இன்னைக்கு இப்போ ஸ்டாலின் ஐயா வேட்டியை மடிச்சுக்கிட்டு இறங்குறாருன்னா எழுபது வருஷம் கழிச்சும் நீங்க வேட்டியை மடிச்சுக்கிட்டே இருப்பீங்கன்னா அவங்க வேட்டியை மடிச்சுக்கிட்டு நம்மளும் வேட்டியை மடிச்சுக்கிட்டு தெருவில் நிறுத்திக்க வேண்டியதான்.
எல்லாத்தையும் மக்கள் எளிமையா மனம். மூணு மாசம் தான் ஆச்சு. மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் சென்னையில் இருக்கிற ஒட்டுமொத்த சென்னையும் தத்தளிச்சுது. திருநெல்வேலியில் இருக்கிற திருநெல்வேலிக்காரங்க, மதுரைக்காரங்க, தென்காசிக்காரங்க பறந்து போயிட்டாங்க. ஆனா சென்னையின் பூர்வகுடி மக்கள் தான் அந்த தண்ணீர் வடிந்தது தான் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு பிறகு வந்த நோய்கள், அதுக்கப்புறம் இந்த கொசு தொல்லை, பாம்பு தொல்லை, எலி தொல்லை, அந்த வீட்டில் அந்த பொருள் எல்லாம் போய் மொத்தமும் நாசமான பிறகும் கூட அந்த நாலாயிரம் கோடி பேக்கேஜ் என்னாச்சுங்கிற கேள்விக்கு விட தெரியாம இருந்தும் கூட இன்னும் நாங்கள் இவர்களுக்கு தாங்க ஓட்டு போடுவோம், எங்க இதுங்கிறது எங்க கோட்டை, நீங்க கோட்டை கோட்டைன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய கொட்டமே அடங்கிடும். யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி தேர்தல் பரப்புரை முடிஞ்ச பிறகு சொல்லக்கூடாது. அதனால நானும் அதை சொல்ல வேண்டிய தேவையில்லை. மக்களுக்கே தெரியும், மக்களுக்கே தெரியும், மக்களுக்கு யாரு ஓட்டு போடணுங்கிறது ரொம்ப நல்லா தெரியும். மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. ஆத்து மண்ணில் கொள்ளையடிக்கிறவனுக்கு ஓட்டு போடக்கூடாது, கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறவனுக்கு ஓட்டு போடக்கூடாது, நம்மளை வெள்ளத்துல தவிக்க விட்டவனுக்கு ஓட்டு போடக்கூடாது. நம்ம பிரச்சனையில் இருக்கும்போது நம்ம பிள்ளைகளுக்கு சரியான பள்ளிக்கூடம் இல்லை, பள்ளிக்கூடம் போனா அங்க சரியான கழிவறை கூட இல்லை, பள்ளிக்கூடம் ஓடி இணிஞ்சு விழுது, அவனுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது. சாலைகள் சரியா வைக்காதவனுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது. ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி போட்டு நம்ம பணத்தை பறிக்கிறவனுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது. நம்மளை வெட்ட வெளியில, வெயில்ல, மழையில, பனியில, டிமானிசேஷன்ல, ஏடிஎம் வாசல்ல நம்மளை நிக்க வச்சா பாருங்க, அவனுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது. ஜிஎஸ்டி கொண்டு வந்து நம்மளை நாசமைக்கு நடுத்தல நிப்பாட்டி சிறு குறு தொழிலை மொத்தமா அழிச்சா பாருங்க, அவனுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டுல அப்பா, அதுக்கப்புறம் மகன், அப்புறம் பேரன், அப்புறம் அவருடைய பேரன் அப்படின்னு குடும்ப ஆட்சி நகர்த்தியது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க குறுநில மன்னர்கள் போல ஆட்சி நடத்தி கொண்டு அவருக்கு கீழே தான் எல்லாமே செயல்படுங்கிற நிலைமையை உருவாக்கி சரியான பேருந்துகளை கூட இயக்காம வைத்துக்கிற திருட்டு கூட்டத்துக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு தெரியும். இங்கிருந்து ஒரு பேருந்து நிலையத்துக்கு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பயணப்பட்டு அதுக்கப்புறம் வெளியூர் போய் மூணு பஸ் பிடிச்சி சென்னைக்கு வர்ற மக்களை தவிக்க விடுகிற அந்த கூட்டத்துக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு தெரியும். ஸ்டெர்லைட்ல சுட்டுக் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த நான் டிவி பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு மக்களுக்கு தெரியும். பொள்ளாச்சியில பெண்கள் ஐயோ அண்ணா அடிக்காதீங்க என்று கதறிய போது அதை பத்தி கவலையே படாம அந்த குற்றவாளிகளை காப்பாற்ற துடிச்சவங்களுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது. அனிதா பேரை சொல்லி ஓட்டை வாங்கிட்டு அந்த ரகசியம் எங்ககிட்ட தான் சொல்லிட்டு இங்க முட்டையை காட்டுறவங்க பிரதமர் மோடி கிட்ட முட்டையை ஏன் காட்டல அப்படின்னு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடக்கூடாது. இங்க ஊர் ஊருக்கு செங்கலை காட்டிட்டு மோடியை பார்த்தா பம்மி விழுறவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு மக்களுக்கு தெரியும். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கோபேக் மோடி, ஆட்சிக்கு வந்த பிறகு வெள்ள வெள்ள welcome Modi, ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கருப்பு பலூனு, ஆட்சிக்கு வந்துட்டா வெள்ளை கொடை, இவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு மக்கள் தெரியும். அதனால யாருக்கு ஓட்டு போடுங்க யாருக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமை இல்லை. உண்மைக்கு, நேர்மைக்கு, நல்ல தலைமைக்கு ஓட்டு போடுங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.